இன்னைக்கு thengai paal kunukku செய்யலாம் வாங்க. அரை கப்பு பச்சரிசி, ஒரு கப்பு உளுந்து, தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறேன். ஒரு மணி நேரம் நல்லா ஊறுட்டு. அரிசி ஊறிக்கிட்டு இருக்குது. ஒரு மூடி தேங்காய் கொட்டி ஆட்டிக்கலாம்.
குடாய் நான் ஆட்டுறேன்.
ஆ, ஆட்டு சாமி, ஆட்டு சாமி. மறுபடியும் கொட்டி ஆட்டி பால் எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே பால் வராது, கொஞ்சம் சாவி கொட்டி.
ஆ, சரிங்க.
5 ஏலக்காய் பொடி பண்ணிக்கலாம். போட்டுக்கலாம். ஒரு கப்பு வெல்லம். அல்ல இதுலேயே போட்டுக்கலாம். நல்லா ஊறிக்கிடுச்சு, களைஞ்சி எடுத்துக்கலாம். நல்லா களைஞ்சி விட்டேன், ஆட்டிக்கலாம். ஆட்டா ஆட்டா.
நீ ஆடுறியா? சரி, நல்லா பிடிச்சாட்டு ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்க நீ.
போதுமான உப்பு. மஞ்சள் போயிடுச்சு, கழிச்சிக்கலாம். எடுக்கல. நவி நவி ஆட்டம் வேணும். என்ன காஞ்சி போச்சு? எடு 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 எடு. இந்த தேங்காய் பாலில் போடு. கொட்டி 10 நிமிஷம் ஆகி போச்சு, நல்லா ஊறி போச்சு. thengai paal kunukku ரெடி. வாங்க சாப்பிடலாம். வா சாமி, நீமே.
வந்துட்டேன் ஐயா.
இந்த
ஐயா, thengai paal kunukku நல்லா இருக்குதாயா, தித்திப்பா இருக்குது.
அப்படியா?
ஆ.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். சூப்பராக இருக்குது. நல்லா சாப்பிட சாப்பிட தித்திப்பாக இருக்குது. தேங்காய் பால் வெல்லம் எல்லாம் போட்டிருக்குது. சத்தான பொருள். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுவிட்டு அப்புறம் நான் சொல்லுங்க, பிள்ளை நல்லா விரும்பி சாப்பிடும். தேங்காய் பாலில் ஊற ஊற இன்னும் ருசியாக இருக்கும். இன்னும் நல்லா ஊறணும்.